அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு திக்ர் ஓதுவது மூலமாக அந்த ஒரு திக்ருடைய நன்மையை அல்லாஹ் கிட்ட எடுத்து செல்வதற்கு பனிரெண்டு வானவர்கள் போட்டி போடுறாங்க. சுபஹான் அல்லாஹ். இந்த ஹதீஸ் பதிவாகிற கிதாப் முஸ்லிம் ஷரீஃப் ஆயிரத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸா பதிவாகுது. ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஜமாத் தொழுகை நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு மனிதர் வேக வேகமா வந்து தொழுகையில சேர்ந்துக்கிறாரு. அப்போ அந்த சேர்ந்துக்கிற மனிதர் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையான வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையை முடிக்கிறாரு. தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன வார்த்தையை சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் யாருமே பதில் சொல்லாம எல்லாருமே மௌனமா இருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் கேட்குறாங்க, இந்த வார்த்தையை சொன்னது யாருன்னு சொல்லுங்க, அவர் மேல எந்த குற்றமுமே இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் ஒரு கம்ஃபர்ட் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதற்கு பின்னாடி அந்த சஹாபி எந்திரிக்கிறார், அந்த ஓதுன மனிதர் எந்திரிக்கிறார். யாரு சொல்லலாம், நான் தான் யார சொல்ல அந்த வார்த்தைகளை சொன்னேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அந்த வார்த்தைகளை சொன்னப்போ அந்த நன்மையை அல்லாஹ் கிட்ட எடுத்துக்கிட்டு போறதுக்கு பன்னிரெண்டு மலக்குமார்கள் போட்டி போட்டதை நான் கண்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப இவ்வளவு எளிமையான ஒரு அமல் மூலமா நமக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்குது அப்படின்னா நிச்சயமா வளமையா இந்த ஒரு அமலை நம்ம தொடர்ச்சியா நம்ம செஞ்சுக்கிட்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.